ஹலோ, இன்னைக்கு ஒரு குழிப்பணிகாரம் ஆர் மோர் அப்பம்னு சொல்லலாம். எனக்கு ஒரு பாலக்காட்டு மாமி அதை மோரப்பம்னு சொன்னா. அதாவது நம்ம யூஸ்வலாக எப்படின்னா, நம்ம ஆற்றுல இட்லி தோசைக்கு அரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்ச மாவில் ஒரு எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியண்ட்லாம் போட்டு கொஞ்சம் மோரை விட்டு அதை வாத்து காமிச்சா ரொம்ப ஜோராக இருந்துச்சு. அந்த மோரோட வாசனையும் அந்த தாளிச்சி கொட்டின இதெல்லாம் பார்த்தாக்க நல்லா ஃப்ளஃபியாக ரொம்ப ஜோராக இருந்தது. இப்போ அந்த மோரப்பத்தை தான் உங்களுக்கு பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. இது பாருங்க, இது கடையில் வாங்கின மாவோ இல்லை ஆற்றுல அரைச்சி இட்லி தோசை பேட்டர் இருக்கு இல்லையா, அதுதான் இது. அது கொஞ்சம் புளிச்சிருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அந்த தோசை மாவுல என்ன பண்ண போறேன்னா, அது ஒரு கிலோ திட்டத்துக்கு இருக்கு. இதுக்கு ஒரு மூணு பப்படம். இதை பாருங்க, இந்த பப்படத்தை நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் புளிச்ச மோர்ல ஒரு ரெண்டு மணி நேரமா ஊற வச்சிருக்கேன். இந்த மூணு பப்படத்தை ஒரு கிலோ திட்டத்துக்கு இது போதும். இப்போ இதை நான் மிக்சியில போட்டு ஒரு ஓட்டு ஓட்ட போறேன். நல்லா கரைஞ்சிரும் பாருங்க. இது ஓட்டின்னு வரேன். இந்த பப்படத்தை அரைச்சுன்னு வந்துட்டேன். ஈவனாக அரைஞ்சுடுத்து மிக்சியில. இப்போ இதில் விட்டுடலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி இப்போ இந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை போட்டுருவோம். பாருங்க, இந்த அளவு இருந்தா போதும். இது நல்லா கரைச்சுண்டாச்சு. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் தாளிச்சு கொட்டிடலாம். அதுக்கு என்னென்ன தாளிக்கிறதுக்கு தேவையான சாமான்கள், தேங்காய் எண்ணெய் ஃபர்ஸ்ட் அதை தாளிக்கிறது. நான் தேங்காய் எண்ணெய் தாளிக்க போறேன். அதை பார்க்கும்போது கடலெண்ணெய் பண்ண போறேன். இல்லை தேங்காய் எண்ணெயே வேணுங்கிறவா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சன்ஃப்ளவர் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு, பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை. இஞ்சி துருவி கூட போட்டுக்கோங்க. இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். இவா குழந்தைகள் காரம் பண்றதுக்காக ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன் நான். பெருங்காயம், இதுக்கு நம்ம மாவு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு உப்பு போட்டு இதை கரைச்சிக்கணும். இந்த கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பை நான் ஒரு ஒன் ஹவராக ஊற வச்சிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஊறிட்டு இதை தாளிச்சு கொட்டினோம்னா சாப்பிடும்போது நல்லா இருக்கு. இல்லாட்டா கடுக்கு கடுக்குன்னு வாயில தெம்படும். அதுக்காக தான் அதை பாருங்க ஊற வச்சிருக்கேன். அப்புறம் தேங்காவை இந்த மாதிரி பல்லு பல்லா நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் நறுக்கி வச்சிருக்கேன். இதே வெங்காயம் பிடிக்கிறவா இதுல வெங்காயத்தையும் என்ன பண்ணும், கடைசியில அதுவும் வெங்காயத்தையும் வதக்கிட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த மாவுல கொட்ட வேண்டியதுதான். இப்போ ஃபர்ஸ்ட் வானலியில இந்த தேங்காய் எண்ணெயை விட்டுப்போம். ஏன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அது காஞ்சதும் கடுகு. இப்போ கடுகு வெடிச்ச உடனே இந்த ஊற வச்ச கடலப்பருப்பையும் உளுத்தம் பருப்பையும் போட்டுடலாம். இந்த மாதிரி ஊற வச்சு போடும்போது ரொம்ப நல்லா இருக்கு. முன்னெல்லாம் அந்த நைன்டிஸ்ல நான் சொல்றேன், இந்த கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்ல இந்த அப்பம் விற்பா, அதுல வந்து இந்த மாதிரி தான் நல்லா ஊற போட்டு முஷ் முஷா இருக்கும் அந்த கடலப்பருப்பை பார்த்தா. இல்ல நல்லா ஒரு மாதிரி பொரிஞ்சா மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காய பொடி நல்லா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கிலோ மாவாச்சு. தேங்காய் பல்லு பல்லா நெருக்கிருக்கோம் இல்லையா, அப்படி பல்லு பல்லா வேணாங்கிறவ துருவி போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ இதை இந்த மாவுல ஓட்டிடுவோம். இப்போ இந்த நான்ஸ்டிக் அப்பக்குழி இருக்கு இல்லையா, அதில் தான் நான் இன்னைக்கு வாக்க போறேன். அப்பக்காரல் இருக்கும், அதில் வாத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அப்பக்காரல்ல மட்டை கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுப்போம். இங்கே பாருங்க, இங்கேருந்து ஆரம்பிப்போம். நடு குழியில கடைசியில ஒண்ணும், ஏன்னா அது இல்லாட்டா சீக்கிரம் சூடாயிடுமோ இல்லையோ. இப்போ பாருங்க, நான் மீடியமாக வச்சிருந்தேன். இப்போ இதை அப்படியே கவுந்துட வேண்டியதுதான். மறுபடியும் இதில் சுற்றி கொஞ்சம் எண்ணெயை விட்டுப்போம். அவ்வளோதான், அதை எடுத்துடலாம். இதுலேயே பாருங்க அவ்வளோ எண்ணெய் நிற்கிறது, இதே போதும். நம்ம முதல்ல விட்டதே பாருங்க, இதில் கூட அப்படியே எடுத்துடலாம், நல்லா வரும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கு, வேல் மாதிரி இருக்கு. ரெண்டு கொடுத்துருந்தா அதே எடுத்தா நல்லா வரும். இப்படி அப்பா காரில் வாக்கா பிடிக்காதவா தனியாக நல்லா வாத்துக்கணும்னா எண்ணெயை வச்சு அப்படியே அதில் ஊற்றி வாத்துக்கலாம், நல்லா வரும். அதுவும் இதை பாருங்க, இதாலேயே குத்தி குத்தி எடுத்துடலாம். பார்த்தெல்லாம் இந்த ரெண்டு ஈடு அப்பம் வாத்துட்டேன், நல்லா வந்திருக்கு. இது ஆறுனதுக்கப்புறம் நான் பிரித்து காட்டுறேன் பாருங்க. எப்பயுமே எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி ஆக்க பொறுத்தது ஆ ஆற பொறுக்கணும்பா. இதை சுட சுட நீங்கள் பிரிச்சேன்னா வேகாத மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் விட்டுடணும் அப்பத்தை, அதுக்கப்புறம் தான் பிரிக்கணும். பிரித்து பார்த்தா உள்ள நல்லா வெந்திருக்கும். இந்த மோரப்பத்தை வெறுமனையே சாப்பிடலாம், நல்லா இருக்கும். குழந்தையெல்லாம் சாஸ் தொட்டு சாப்பிடலாம். பெரியவாள்லாம் தேங்காய் சட்னி, அவாவாளுக்கு என்ன பிடிக்குமோ சாம்பாரோ சட்னியோ எது ஒன்றா சாப்பிடலாம். இன்னைக்கு நாங்கள் வந்து தக்காளி வெங்காயம்லாம் போட்டு இது தொட்டுக்கிறதுக்கு ஒரு சட்னி அரைக்க போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இதுக்கு தேவையான சாமான்கள் பாருங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, பெரிய தக்காளி ஒன்று, கொஞ்சோண்டு புதினா வேணுங்கிறவ அதை போட்டுக்கோங்க, பிடிக்கலன்னா வேண்டாம் விட்டுருங்க. கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கலாம். இதை வறுக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இவாளுக்கு காரம் ரொம்ப வேண்டாம், அதனால ஒரு பச்சை மிளகா, ஒரு சிகப்பு மிளகா, ஒரு சின்ன பீஸ் தேங்காய், உப்பு, ரெண்டு கருவேப்பிலை அதோட போட்டு அரைக்க, அப்புறம் தாளிச்சு கொட்டை கடுகு. இவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். வானலி காஞ்ச உடனே நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுருக்கேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை அரை ஸ்பூன். புளி நான் போடல, வேணுங்கிறவா சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு சிவப்பு மிளகா. பச்சை மிளகா உடச்சி போடணும் இந்த வரைக்கும். வெங்காயம் உதுத்து போட்டால் சீக்கிரம் அது ஆகும். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் ஆகும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்றேன். இப்போ இதோடய நான் இந்த தக்காளியும் போட்டு விட்றேன். இது நல்லா வதங்கணும். வதங்கினா தான் இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அது தொட்டுக்கிறதுக்கு. இப்போ இது நல்லா வதங்கினோடனே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, இது நல்லா வதங்கிடுதா. இப்போ இந்த புதினாவை கடைசியில் போட்டால் போதும். அரைங்குறையமாக இருந்தால் தான் நல்லா வாசனை கிடைக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக வதங்கிடுதுன்னா அது வேறு ஃப்ளேவர், இது வேறு ஃப்ளேவர். இப்போ அடுப்பு அணைச்சுட்றேன். இது ஆறுன உடனே இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது முதல்ல இந்த பருப்பு, மிளகா வத்தல் அதெல்லாம் போட்டுருவோம். இந்த தேங்காய் அப்படி இருக்கு இல்லையா, அதையும் போட்டுன்றேன். போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்புறம் அந்த இதை போட்டுக்கலாம், வெங்காயம் தக்காளியை. அடுத்து இந்த வெங்காயம் தக்காளியை போட்டுருவோம். பூண்டு பிடிக்கிறவா ஒன்றா ஒன்று ஒரு பல்லோ ரெண்டு பல்லோ அதையும் வதக்கி போட்டுக்கோங்க வேணுங்கிறவா. இப்போ இந்த சட்னி அரைச்சி வழிக்கிற மாதிரி எப்படி வேணுமோ அவள் கெட்டியாக வேணா கெட்டியாக வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தளம் உள்ளனா விட்டு அதில் விடணும். இப்போ பாருங்க, இந்த சட்னிக்கு கொஞ்சம் எண்ணெயை விட்டு தாளிச்சு கொட்டிடலாம். அவ்வளோதான், அதை தாளிச்சு கொட்டிடலாம். கொஞ்சம் ஆறுன உடனே பிரித்து கட்டணும். எப்படி வெந்து கிடச்சிக்கு பாருங்க, நல்லா வெந்திருக்கு பாருங்க, பஞ்சாட்டமாக இருக்கா. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு அது சாப்பிடுங்க, இப்போ நல்லா இருக்கும். இப்போ இந்த அப்பம் மோரப்பமும் சட்னியும் ரெடி ஆகிடுத்து. எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம ஆற்றுல இருக்க ரோ இட்லி மாவே முதல் நாள் இட்லி வைப்போம், அடுத்த நாள் தோசை, அப்புறம் மிஞ்சித்துன்னு வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி வார்த்து கொடுக்கலாம், இஷ்டமாக சாப்பிடுவா. இதை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.